காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 2 பகுதி 25. அத்யயன முறைகள். எழுதி வைக்காமலே வேதத்தை துளி கூட பிழை வராமல் காப்பாற்றி கொடுப்பதற்காக நம்முடைய ஆன்றோர் பல வழிகளை வகுத்து வைத்தார்கள். ஒரு அக்ஷரம் கூட மாறிவிடாமல், ஒரு ஸ்வரம் கூட ஏற்றல் இறக்கலில் வித்தியாசப்பட்டு விடாமல் மந்திர சக்தியானது பூரணமாக பலன் தருவதற்காக அத்தியனத்தில் பல விதிகளை ஏற்படுத்தி வைத்தார்கள். ஒவ்வொரு பதத்தில் உள்ள ஒவ்வொரு அக்ஷரத்தையும் சொல்வதற்கு இத்தனை கால அளவை வேண்டும் என்று மாத்ரா கணக்கு வைத்திருக்கிறார்கள். மூச்சை எப்படி விடுவதால் சரீரத்தில் எந்த பகுதியிலே வைப்ரேஷன் ஏற்பட்டு சுத்தமான அந்த அக்ஷரம் பிறக்குமோ அதை கூட சிக்ஷா என்ற வேதாங்கத்தில் நிர்ணயம் பண்ணி கொடுத்திருக்கிறார்கள். சங்கீத ஸ்வரத்துக்கும் வேத ஸ்வரத்துக்கும் உள்ள ஒற்றுமை வேற்றுமை, மிருகங்கள் பட்சிகள் முதலியவை எழுப்பும் ஒலிகளுக்கும் வேத ஸ்வரங்களுக்கும் உள்ள ஒற்றுமை வேற்றுமை ஆகியவற்றை சொல்லி சரியாக வேத ஸ்வரங்களை உச்சரிப்பதற்கு வழிகாட்டியிருக்கிறார்கள். வார்த்தைகளும் அக்ஷரங்களும் மாறிப்போகாமல் இருப்பதற்கு செய்த ஒரு பெரிய உபாயம் என்னவென்றால், ஒரு மந்திரத்தில் உள்ள பதங்களை பல தினுசில் கோத்து வாங்கி வாக்கியம், பதம், கிரமம், ஜடா, மாலா, சிகா, ரேகா, துவஜம், தண்டம், ரதம், கணம் ஆகிய பலவிதமான முறைகளை ஏற்படுத்தியிருப்பதுதான். இப்போது கணபாடிகள் என்று சில பேரை சொல்கிறோம் அல்லவா? இவர்கள் கணம் என்கிற முறையில் வேதம் ஓதுவது வரைக்கும் பாடம் படித்தவர்கள் என்று அர்த்தம். பாடி என்றால் பாடம் படித்தவன், கணம் வரையில் பாடம் படித்தவன் கணபாடி. ஒரு கணபாடி கணம் சொல்லும்போது கேட்கிறோம், ஒரு சில பதங்களையே அவர் அப்போது பல தினுசாக மாற்றி மாற்றி மடக்கி மடக்கி சொல்கிறார் என்று தெரிகிறது. இது கேட்பதற்கே பரமானந்தமாக கருணாமிர்தமாக இருக்கிறது. வேத மந்திரங்களுக்கு பொதுவாகவே உள்ள காம்பீரியம் இதனால் மேலும் ஜாஸ்தியானார் போல் இருக்கிறது. இப்படியேதான் கிரமம், ஜடை, சிகா, மாலா முதலான மற்ற முறைகளிலும் பதங்களை ஒவ்வொரு விதமாக சேர்த்து சேர்த்து திருப்பி திருப்பி சொல்கிற போது ரொம்பவும் கம்பீரமாக தெய்வீகமாக இருக்கிறது. ஆனால் இந்த ஓதுமுறைகளின் முக்கியமான உத்தேசம் வேத மந்திரங்களின் அக்ஷரம் கொஞ்சம் கூட மாறிவிடாமல் இருப்பதற்காக அவற்றை குறுக்கும் நெடுக்குமாய் பின்னி பின்னி தர வேண்டும் என்பதே. வாக்கிய பாடம் அல்லது சம்ஹிதா பாடம் என்பதுதான் மந்திரங்களை உள்ளபடி அப்படியே பாடம் பண்ணுவது. வாக்கிய ரூபமாக மந்திரங்கள் வரும்போது அதில் உள்ள பதங்கள் சந்தியில் ஒன்று கூடுவதுண்டு. இங்கிலீஷை விட தமிழில் இம்மாதிரி சந்தியில் வார்த்தைகள் ஒன்று சேர்வது ஜாஸ்தி. இங்கிலீஷில் வார்த்தைகள் தனித்தனியாகவே தான் இருக்கும். தமிழில் பழைய தேவாரம், திருவாசகம், திருக்குறள், திவ்ய பிரபந்தம் மாதிரியானவற்றில் நமக்கு தனித்தனியாக வார்த்தைகள் தெரியாத மாதிரி சந்தி சேர்ந்திருப்பதை பார்க்கிறோம். சம்ஸ்கிருதத்தில் தமிழை விடவும் தனித்தனி வார்த்தைகளின் ரூபம் தெரியாமல் சந்தி சேர்ந்திருக்கும். இப்படி ஒவ்வொரு வேத வாக்கியத்திலும் உள்ள பதங்களை தெளிவாக பிரித்து பிரித்து பாடம் பண்ணுவதற்குத்தான் பத பாடம் என்று பெயர்.
சம்ஹிதா பாடத்துக்கு அடுத்தது பத பாடம். இதற்கு அடுத்தது கிரம பாடம். இதிலே ஒரு மந்திரத்தின் முதல் வார்த்தையை இரண்டாவது வார்த்தையுடன் சேர்த்தும், இரண்டாவது வார்த்தையை மூன்றாவதுடன் சேர்த்தும், மூன்றாவதை நாலாவதுடன் சேர்த்தும் இப்படியே அந்த மந்திரம் முடிகிற வரைக்கும் சொல்லிக்கொண்டு போக வேண்டும். பழைய கால சாசனங்கள் சிலதில் உள்ள ஊர் பிரமுகர்களின் பெயர்களில் சில பெயருக்கு முடிவில் கிரமவித்தன் என்று போட்டிருக்கும். வேதவித் என்கிற மாதிரி கிரமவித் அல்லது கிரமவித்தன் என்றால் வேதத்தை கிரமம் என்ற அத்தியன முறையில் சொல்லத் தெரிந்தவன் என்று அர்த்தம். தமிழ்நாட்டில் இப்படி ஊருக்கு ஊர் பலர் இருந்திருப்பதைத்தான் சாசனங்களிலிருந்து தெரிந்து கொள்கிறோம். இதற்கப்புறம் ஜட்டா பாடம். இதிலே முதல் வார்த்தையை இரண்டாவது வார்த்தையுடன் சேர்த்து சொன்னவுடன் அதை மாற்றி இரண்டாவதை முதல் வார்த்தையுடன் சேர்க்க வேண்டும். மறுபடியும் முதலை இரண்டாவதோடு சேர்க்க வேண்டும். அப்புறம் இரண்டாவது வார்த்தையை மூன்றாவதோடும் அதை மாற்றி மூன்றாவதை இரண்டாவதோடும் திரும்பவும் இரண்டாவதை மூன்றாவதோடும் இப்படியே பின்னால் வருகிற வார்த்தைகளையும் மாற்றி மாற்றி சேர்த்து கொண்டு போக வேண்டும். இப்படி சொல்ல வல்லவர்களையே ஜடாவல்லபர் என்பது. இங்கே இரண்டு வார்த்தைகளை கோர்த்து வாங்கின மாதிரியே மூன்று வார்த்தைகளை முன்னும் பின்னுமாக மாற்றுவது சிகா பாடம். இதைவிட சிரமமானது கனபாடம். இதிலே 4 தினுசு உண்டு. முன்னும் பின்னுமாக வார்த்தைகளை பல விதங்களில் பெர்முட்டேஷன் காம்பினேஷன் என்று சேர்த்து சொல்லும் அத்தியன முறையே அது. அதையெல்லாம் விளக்கினால் கணக்கு கிளாஸ் மாதிரி மண்டையை உடைக்கும். உயிரை காப்பாற்றுகிற ஒரு அபூர்வ மருந்தை காப்பாற்றுவதற்கு லேபரட்டரியில் எத்தனையோ ஜாக்கிரதை செய்து வைத்திருப்பது போல லோகத்தை ரட்சிக்கிற வேத சப்தங்களை எழுதி வைக்காமலே வாய் வார்த்தையில் லவலேசம் கூட மாறி போய்விடாமல் காப்பாற்றி தருவதற்காக நம் பூர்வீகர்கள் இப்படிப்பட்ட பாடமுறைகளை ஏற்படுத்தி தந்திருக்கிறார்கள். சம்ஹிதா பாடத்திலும் பத பாடத்திலும் மந்திரத்தில் உள்ள வார்த்தைகளை அதே ஆர்டரில் ஒவ்வொன்றையும் ஒரே தரம் மட்டும் சொல்வதால் இவை பிரகிருதி இயற்கையான பாடம் எனப்படுகின்றன. மற்றவை விக்ருதி, அதாவது செயற்கையான பாடம் எனப்படும். கிரமத்திலேயே வார்த்தைகள் 1, 2, 3 என்று அசல் பிரகிருதியாகவே போகாவிட்டாலும் 2க்கு அப்புறம் 1, 3க்கு அப்புறம் 2 என்று தலைகீழாக திரும்பாததால் அதை பூரணமான விக்ருதி என்று சொல்ல முடியாது. முழு விக்ருத்தியானவை கிரமம் தவிர 8 பாடவகைகள் ஆகும். அஷ்டவிக்ருதி என்ற இந்த 8 விதமான பாடங்களின் பெயர்களையும் ஒரு ஸ்லோக ரூபமாக நினைவில் வைத்துக் கொள்கிற மாதிரி சொல்வதுண்டு. ஜட்டா மாலா சிகா ரேகா துவஜோ தண்டோ ரதோ கணஹ இத்யஷ்ட விக்ருதயः புரோக்தா கிரமஹ பூர்வா மகிர்ஷிபிஹி.
ரொம்பவும் ஆதி காலத்தில் மகரிஷிகளாலேயே இந்த பாடமுறைகள் ஏற்படுத்தப்பட்டுவிட்டன. வேதம் வாய்மொழியாக மட்டுமே, அதாவது புஸ்தகத்தில் எழுதி வைக்காமல் வரும் வரை அதன் ரூபம் கொஞ்சமும் மாறக்கூடாது என்றால் அதற்கு இத்தனை விதமான பாடமும் இருந்தாக வேண்டும் என்று வைத்தார்கள். பதத்தில் வார்த்தை வார்த்தையாகவும், கிரமத்தில் இரண்டிரண்டு வார்த்தையாகவும், ஜடையில் அதை முன்பின்னாகவும் இப்படியெல்லாம் பல தினுசில் சொல்வது ஒன்றுக்கொன்று டேலி ஆவதால் மூல ரூபம் மாறவே இல்லை என்று நிச்சயமாகிறதல்லவா? அதனால் இத்தனை விதமான பதச்சேர்க்கை முறைகளும் இருக்க வேண்டும் என்று வைத்தார்கள். இதில் ஒன்றை விட இன்னொன்று தினுசில் அத்தியனம் பண்ணுவதற்கு பலனும் இத்தனை மடங்கு ஜாஸ்தி என்று கூட சொல்வதுண்டு. சம்ஹிதா பாடமாத்திரேன யத்பலம் புரோச்யதே புதைஹ பதேது த்விகுணம் வித்யாத் கிரமேது ச சதுர்குணம் வர்ணக்கிரமே சதகுணம் ஜடாயாந்து சகசிரகம். அதாவது சம்ஹிதா பாடத்தை 2 மடங்கு பலன் கொண்டது பதபாடம், 4 மடங்கு பலனளிப்பது கிரம பாடம், 100 மடங்கு பலன் வாய்ந்தது வர்ணக்கிரமம் என்ற பாடமுறை, 1000 மடங்கு பலனளிப்பது ஜடா பாடம். அனாதியான வேதம் மாறவே கூடாது என்பதற்காக இத்தனை ஜாக்கிரதையாக நம் முன்னோர்கள் அதன் ரூபத்தை ரட்சித்து கொடுத்திருக்கும் போது வேத சப்தங்கள் எப்படி மாறின என்பதை பார்த்து வேதத்துக்கு கால நிர்ணயம் பண்ணுகிறோம் என்று நவீன கால ஆராய்ச்சியாளர்கள் கிளம்பியிருப்பது ஒருபோதும் யதார்த்தத்தை உள்ளபடி அறிய பிரயோஜனப்படாது.